எனக்கு வந்து இந்த பல்லையும் புன்னகையும் கொடுத்த சந்தியா மேடத்துக்கும் அவங்க டீமுக்கும் ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் Sandhya, Best Laser Dental Clinic and Implant சென்டர்ல பல் மருத்துவரா இருக்கேன். இன்னைக்கு நம்ம கூட ரொம்பவே அழகான தம்பதியர் இருக்காங்க. திருமதி விமலா அம்மா, அவங்களோட கணவர் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம்ப்பா. அம்மா வணக்கம். ஸோ அம்மாவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ஐந்து வயது ஆகுது. அம்மா வந்து கரெக்டா ஒன்பது மாதங்கள் முன்னாடி நம்ம மருத்துவமனைக்கு வந்திருந்தாங்க. பற்கள் எல்லாமே ரொம்ப பலவீனமா இருந்தது. அப்பாவும் கூட வந்திருந்தாங்க. நம்ம அவங்களுக்கு செக் பண்ணப்போ எல்லா பற்களையுமே எடுத்துட்டு கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. நம்ம அவங்களுக்கு All on four இம்பிளான்ட் முறையில, அதாவது மேல்தாடையில நாலு இம்ப்ளான்ட், கீழ்த்தாடையில நாலு இம்ப்ளான்ட் பொருத்தி நம்ம முதல்ல பிக்சட் தற்காலிக பற்கள் ஒரே வாரத்துல பொருத்திருந்தோம். அவங்க அதை நல்லா பயன்படுத்துனாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஏழு மாதங்கள் கழித்து திரும்ப செக்கப்காக வந்திருந்தாங்க. நம்ம All on four முறையில பொருத்தின இம்ப்ளான்ட் எல்லாமே ரொம்பவே நல்லா எலும்போட இணைஞ்சிருந்தது. அம்மா அது ரொம்பவே நல்லா வந்து பாத்துட்டு இருந்தாங்க. ரொம்ப கவனமா வந்து கவனிச்சுக்கிட்டாங்க. இப்போ நம்ம அந்த தற்காலிக பிக்சட் பற்களை எடுத்துட்டு டியூரபிள் பிக்சட் பற்கள், நீண்ட கால பற்களா ஜி கேம் பற்களா வந்து மாத்திருக்கோம். இந்த சிகிச்சை அனுபவம் எப்படி இருந்தது இந்த வயதுல? அவங்களோட கணவர் கணவருமே அனைத்து அப்பாயின்மெண்ட்டுக்குமே கூடவே வந்து அவங்களுக்கு ரொம்பவே வந்து துணையா இருந்தாங்க. இந்த அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்கலாம். அம்மா சொல்லுங்க.
வணக்கங்க, நான் விமலா ராஜேந்திரன் பேசுறேன். எனக்கு வந்து வரும்போது கொஞ்சம் பயமா தான் இருந்துச்சு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வரும்போது. அதுக்கப்புறம் நல்லா நார்மலா தான் இருந்தது. இப்போ வந்து ஒன்றும் தொந்தரவு கிடையாது, நல்லா இருக்கு இப்போ.
சிகிச்சைக்கு முன்னாடி உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருந்தது பல்லுல?
அந்த சிகிச்சைக்கு ஃபர்ஸ்ட் வந்து இப்ப அதாவது ஒருத்தவங்க பேசும்போது அவங்க பார்த்து சிரிக்க முடியாது.
ஃபர்ஸ்ட் டைம் முத முத முறை. ம்.
ஒரு இடத்துக்கு ஒரு விசேஷம் அது இதெல்லாம் போக முடியாது, அப்படி இருந்துச்சு.
ம். ம். ம்.
இப்ப அந்த பல்லு வச்ச உடனே கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. நல்லா ப நாலு இடம் போக வர நல்லா இருந்துச்சு, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம். ம். ம்.
இப்போ ஆனா கட்டிட்டு போயும் வந்து எந்த தொந்தரவும் கிடையாது, நல்லா இருந்துச்சு.
ம்.
இப்போ மறுபடியும் வந்து அதை எடுத்துட்டு இந்த பல்லு வைக்க வேண்டிய பல்லு வைக்கும்போது இதுக்கும் தொந்தரவு இல்லை, நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து நான் ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி.
அஹ் நான் ஆ, இங்க உள்ளவங்க வந்து ரொம்ப அனுசரணையா நடந்து ரொம்ப இன்முகத்தோட சிரிச்ச முகத்தோட இருந்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
வெளியில உங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அதனால எனக்கு வந்து எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது. அதனால பல்லு எடுக்கும் போதும் கட்டும் போதும் வலிக்கும் அப்படின்னு வந்து யாரும் இது பண்ண வேணாம். அழகா வந்து சிரிச்சிட்டே வந்து சிரிச்சிட்டே போலாம்.
சோ உங்களுக்கு நம்ம ஐம்பத்தஞ்சு வயசுல வந்து சிகிச்சை பண்ணியிருக்கோம். ஆனா வந்து நிறைய பேருக்கு இப்ப பாத்தீங்க அப்படின்னா ஒரு முப்பது வயசுக்கு அப்புறமாவே வந்து இல்ல முப்பது வயசுக்குள்ளேயே எல்லா பல்லுமே எடுத்துட்டு கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அவங்க வந்து பல்லு எடுத்துட்டு இப்பவே வேற பல்லு வச்சா எப்படி இருக்குமோ, இயற்கையான பல்லு எடுத்தா எப்படி இருக்குமோன்னு பயப்படுறாங்க. அவங்களுக்கு என்ன சொல்லலாம்?
பயப்படணும்னு அவசியம் கிடையாது. அது எந்த வலியே கிடையாது. ஆனா ஃபர்ஸ்ட் நான் வரும்போது வலிக்குன்னு தான் நினைச்சேன். ஆனா இப்போ தியேட்டர் உள்ள போகும்போதும் வலி கிடையாது. இப்ப பல்லு நான் யூஸ் பண்ணும்போது எந்த வலியும் கிடையாது. அதனால பயப்படாம நீங்க வந்து சிகிச்சை டாக்டர் அணுகி எல்லாமே நல்ல முறையில செஞ்சுக்கலாம்.
இப்ப நீங்க வெளியிடங்களுக்கு போகும்போது நீங்க பல்லு வச்சிருக்கீங்க இல்ல அந்த மாதிரி எதுவும் சொல்றாங்களா உங்களை பார்த்து?
ஆஹா, இல்ல இல்ல, வித்தியாசமே தெரியல.
ம்.
ஆனா ம- நான் முன்ன இருந்த பல்லுக்கும் இப்ப இருந்த பல்லுக்கும் பாக்குறவங்களுக்கு வந்து முகத்துல வித்தியாசமே தெரியல.
ம். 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 ம்.
நல்லா இருக்கு. யாருமே பல்லு கட்டுனீங்களான்னு இது வரைக்கும் எனக்கு கேட்டதே கிடையாது.
கேட்டது இல்ல. ஓகே.
கேட்டது நல்லா இருக்கு.
அந்த தற்காலிக பற்கள் பொருத்தினப்பவும் சரி இப்பவும் சரி பண்ணது.
ஆமா, யாருமே இது பண்ணது நல்லா இருந்துச்சு.
நீங்க என்னெல்லாம் சாப் சாப்பிடுறீங்க இப்போ?
முன்னாடி வந்து அதாவது ரொம்ப கடினமா கடிக்காம சாஃப்டா சாப்பிட்டுட்டு இருந்தேன் முன்னாடி.
ம். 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 ம்.
இப்போ இது ஒரு வாரம் தானே ஆச்சு.
ம்.
அதனால வந்து அதே
இன்னும் ஒரு மூணு மாசம் வரைக்குமாவது வந்து நல்லா நம்ம
சாக்லேட்.
அதனால சும்மா தயிர் சாதம்.
சாப்பிட்டா நம்ம பண்ணிக்கணும். பண்ணிக்கிட்டா நம்ம டாக்டர்கிட்ட நல்ல பேர் வாங்கிக்கலாம். அவங்க நம்ம பல்லையை பாதுகாத்துக்கலாம், பல்லையும் பாதுகாத்தலாங்கிற ஒரு ஆசையில
ம்.
ஆமா, இப்ப
நம்ம பாதுகாத்துக்கிட்டோம். முன்னாடியும் நல்லா பார்த்துக்கிட்டோம், இப்பயும்
உம்
ம்.
இந்த ஒரு மூணு மாசம்
இப்பயும் மு- முன்னாடியும் தொந்தரவு கிடையாது.
ம்.
நல்லா காய்கறி அது இதெல்லாம் நல்லா சாப்பிட்டேன்.
நம்ம பார்த்துக்கிட்டோம். ஆக நாங்க வந்து உங்களுக்கு
ம்.
ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறோம்.
நல்ல அஷூரன்ஸ் கொடுக்குறோம். நாங்க பெஸ்ட் லேசர்.
ஆமா,
ம்.
ஆமா, ஏன்னா பார்க்கறதுக்கு முன்னாடி நாங்க வந்ததுக்கு நான் வந்து ஃபர்ஸ்ட் பார்க்கும்போதே வந்து ஒரு சந்தேக கண்ணோட்டத்தோடு தான் வந்தேன்.
ம். ம். ம்.
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் பாண்டிச்சேரியிலேருந்து
சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வரும்போது.
வரோம், இங்க வரும்போது பாண்டிச்சேரியிலேருந்து வரோம், ஏன்னா எப்படி இருக்கோ இடம் சூழ்நிலை, அதுக்காக நான் முதல் ஒன்ஸ் வந்து பார்த்துட்டு போனேன்.
ம். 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 ம்.
பார்த்துட்டு போயிட்டு அதன் பிறகு வந்து நிறைய பேர்ட்ட விசாரிச்சேன்.
ம்.
அப்புறம் யூடியூப்ல பார்த்து அடிக்கடி நான் யூடியூப்ல பார்ப்பேன் இந்த இதை.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அதுல எனக்கு ஒரு தைரியம் வந்துருச்சு. அப்புறம் எங்க வீட்டுக்காரம்மாவுக்கே பண்ணி நாங்க பார்க்கும்போது இன்னும் நல்ல தைரியம் வந்துருச்சு.
ம். ம்ஹ்ம். ஓகே.
ஃபர்தரா நானே பண்ணணும்ன்ற அந்த ஒரு எண்ணமும் எனக்கு வந்துருச்சு. ஏன்னா இன்னும் கொஞ்ச நாளைக்கு வந்து பல்ல வந்து நல்லா வச்சு நம்ம சாப்பிடலான்ற ஒரு ஆசை வந்துருச்சு.
கண்டிப்பா. ம். ம். ம்ஹ்ஹ்ம். இப்- இப்போ நீங்க அம்மா வந்து சிகிச்சைக்கு முன்னாடி முதல்லயும் பார்த்திருப்பீங்க, இப்பயும் பாத்துக்கு பார்த்திருப்பீங்க.
ஆமா,
முன்னாடி அவங்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருந்தது, இப்போ அவங்க எப்படி இருக்காங்க சார்?
முன்னாடி வந்து அது ஒரு இடத்துக்கு போகக்குள்ள அவங்க நல்லா சாப்பிட்றதுக்கு இதை கொடுத்து பார்க்கணும்.
ம். ம்.
நம்ம சம்பாதிக்கிறதே நல்லா சாப்பிட்றதுக்கு தான்.
ம்.
ஆனா அதையே நல்ல விதமா சாப்பிட முடியலங்கும் போது அது எல்லாருக்குமே, எனக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே அது ஒரு பெரிய மாபெரும் வருத்தம் தான்.
ம். ம். ம்.
இருக்கிற இருக்கிற சூழ்நிலையில ஆஹ் வெளியே இப்படி உடம்பு, அதாவது நம்ம மருந்தையே சாப்பிட்றோன்றதுனால உடம்புலாம் அப்படி வீணா போயிடுதோ, பல்லெல்லாம் வீணா போயிடுதோன்ற ஒரு இது.
ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ம். ம்.
எங்க தாத்தாவுக்கே பல்லு ஒரு பல்லு கூட விழல, எங்க அப்பாவுக்கும் பல்லு விழல.
ம். ஓகே. ம். பல்லு விழல. ம்.
ஆனா எனக்கு தான் இப்படி நிலைமை ரொம்ப மோசமா இருக்குது. அப்படின்னா நம்ம சாப்பிட்ற உணவு அந்த
ம்.
என் மாமியார் எழுபது வயசுல இறந்தாங்க.
இதெல்லாம் வந்து
ஒரே ஒரு ஒத்த பல்லு கூட விழல அவங்க.
ஆஹா. விழல. ம்ஹ்ஹ்ம்.
இத்தனைக்கும் அவங்களுக்கு சுகர்,
ஓகே.
ஆமா, சுகர் பேஷண்ட்டுன்னு தெரியாது, அந்த அளவுக்கு இருந்தாங்க அவங்க.
ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம்.
இதனால நாங்க இனிமே பா பாதுகாத்துக்கணும்.
ம்ஹ்ஹ்ம்.
நம்ம வர்றவங்கள்ட்டையும் நல்ல விதமா சொல்லி அடுத்த கட்டம் நம்ம என்ன செய்யணும், பல்லு இல்லாத ஒன்றும் பண்ண முடியாதுன்றதை நம்ம நாலு பேர்ட்ட எடுத்து சொல்லணும்.
ம்ஹ்ம். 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 ம்ஹ்ஹ்ம்.
யாரும் தைரியமா வரலாம் பல்லு எடுக்கிறதுக்கு.
ம்ஹ்ம்.
ஆமா, பல்லு எடுத்து பல்லு கட்டிக்கிறதுக்கு தைரியமா வரலாம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஏன்னா இந்த வயசுக்கு இதுக்கு வந்து ஒரு
ம்ஹ்ம்.
வயசு ஒரு தடை இல்லை.
வயசு ஒரு பொருட்டே கிடையாது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். இப்போ அம்மா பல்லு கட்டினதுக்கு அப்புறம் பாக்குறதுக்கு எப்படி இருக்காங்க சார்?
அப்பயும் நல்லா தான் இருந்தாங்க. இப்ப பல்லு கட்டின பிறகு வந்தா நல்லா இருக்கிறாங்க. ஆனா பல்லு ஆஹ் அதாவது வந்து நம்ம டியூரபிள் டீத்து அப்படின்லாம் பார்க்கல, நல்லா இருக்குது.
ம். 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 ம்.
ரொம்ப அவங்க முகத்துக்கு தகுந்த மாதிரி.
ம்ஹ்ஹ்ம்.
ஆனா இது வரைக்கும் யாருமே வந்து பல்லு கட்டி இருக்கிறேன்னு யாருமே வந்து
ம். ம். ம்ஹ்ம்.
இல்ல உங்க டாக்டர்ஸுங்கெல்லாம் ரொம்ப, டாக்டர்னு இல்லை, உங்க ஸ்டாஃபுங்க மோராலஸ் டோட்டலி மோராலஸ் சொல்லக்கூடாது, டென் பர்சன்ட் வந்து எல்லாமே நல்லா பிஹேவ் பண்றாங்க.
ம். ம். ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம்.
அது ரொம்ப எங்களுக்கு பிடிச்சிருக்கு.
ம்.
அதுதான் அப்ப அதுதான் எங்களுக்கு என்றா வரத்துக்கே வழி.
ம்ஹ்ம். ம்.
நல்ல ஒரு அபிப்பிராயம் எங்க மனசுல வர்றதுக்கு காரணம் உங்க டீம் ஃபுல் And full.
கண்டிப்பா. ம். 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 Okay, okay. ரொம்ப நன்றி சார். ரொம்ப அழகா உங்களோட அனுபவத்தை வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க.
எனக்கு வந்து இந்த பல்லையும் புன்னகையும் கொடுத்த சந்தியா மேடத்துக்கும் அவங்க டீமுக்கும் ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. நன்றி, நன்றி. Thank you, thank you, thank you.